அருவாப்பெட்டி தயாரிப்பாளர் செந்தில் தீபா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்களாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் மேற்கு பதிங்கிற கிராமத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு தென்னம்பாளையில் தான் நாங்கள் பனை மரம் தென்னை மரம் ஏறுவதற்கு உண்டான பெட்டி நாங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். தென்னம்பாளையில் பாரம்பரிய முறைப்படி தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, பெட்டி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இது புது ஆர்டர் ஒன்று வந்திருக்குது. லெதர் வச்சு பெட்டி மேலே லெதர் வச்சு கட்டி கொடுக்குற மாதிரி ஆர்டர் வந்திருக்குது. இந்த ஆர்டர் புது ஆர்டரு நாங்கள் இப்போ எடுத்துருக்கிறோம். பாருங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஃபோன் நம்பருக்கு நாங்கள் வந்து professional courier, Mettur parcel service பண்ணிகிட்ருக்கோம். மேட்டூர் பார்சல் சர்வீஸ் நீங்களே வீட்டுக்கே வந்து வாங்குறதுனாலுமே நாங்கள் வீட்டோட லொக்கேஷனை ஷேர் பண்ணுறோம். நீங்கள் வீட்டுக்கு கூட வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள், தென்னம்பாளையில் தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம் பாரம்பரிய முறைப்படி. தென்னை மரம் ஏறுவதற்கான வளர்த்தி பெட்டி, பனை மரம் ஏறுவதற்கான கூளை பெட்டி இருக்குது. இது இரும்பு வளையம் இருக்குது, பிவிசி வளையம் இருக்குது. நீங்கள் என்ன வேணுமோ அதை நாங்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்து என்ன கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம், செஞ்சு கொடுத்துருக்குறோங்க. இது பார்த்தீங்கன்னா பதநீருக்கு பாலை சேர்க்குற கத்தி. இது மடக்கு கத்தி, ஃபுல் டெம்பர் கொடுத்து அடிச்சிருக்குது. இது எண்டு டு எண்டு வரைக்கும் பதம் இருக்குது. பதநீருக்கு நீங்கள் பாலை சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா பதநீர் அதிகமாக தெளிக்கி பாலையும் கருக்காது, சூப்பராக இருக்குங்க. பாலையும் செவக்காது, பாலையும் கருக்காது. இது பார்த்தீங்கன்னா தீட்டியும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். தீட்டாத கத்தியும் நாங்கள் சேல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் எது வேணுமோ ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வாரண்டி இருக்குது. நீங்கள் வாய் கொட்டினாலும் சரி, வாய் சுருங்கினாலும் சரி, நீங்கள் கொடுத்துட்டு வேறு கத்தியை புது கத்தி மாற்றிக்கலாம். அந்த அளவுக்கு கேரண்டி கொடுக்குறோம் நாங்கள், ஃபுல் கேரண்டி கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா மரம் சுத்தம் பண்ணுற ஆம்பரை கத்தி. இது பார்த்தீங்கன்னா இளநீ வெட்டிக்கலாம், நீங்கள் நொங்கு வெட்டிக்கலாம், இது மட்டை வெட்டிக்கலாம், இதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இதுவும் பார்த்தீங்கன்னா வாய் கொட்டினாலும் வாய் சுருங்கினாலுமே ரீப்ளஸ் உண்டு. நீங்கள் புது கத்தியே மாற்றிக்கலாம். அந்த அளவுக்கு கேரண்டியான கத்தி தான் உங்களுக்கு கொடுத்துட்டுருக்குறோம் நாங்கள். இடைக்கயிற்றுலேயே பார்த்தீங்கன்னா சுத்தாத இடைக்கயிறு பார்த்தீங்கன்னா சுத்தாத இடைக்கயிறு எங்ககிட்ட இருக்குது. இது 3 பிரி கயிறு நீங்கள் வாங்கிக்கலாம், 4 பிரி கயிறு வாங்கிக்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது பாருங்க, இது லாஸ்ட்டாக இருக்கிறது சின்ன சின்ன கயிறு. இது வந்து சன்ன கயிறுன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம், எல்லாம் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா தலை கயிறு, கால் கயிறுன்பாங்க. இது வந்து முடிஞ்சு வச்சுருக்குது இந்த கயிறு. பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணா வாங்கி சுற்றுறனா சுற்றிக்கலாம், வேணும்னா வாங்கிக்கலாம். நீங்கள் நாங்கள் சுற்றி கொடுக்கறனால நாங்களே ஆசை இங்கே பாருங்கள், பச்சை ஆசாக இருந்தாலும் சரி, இந்த ஊரை கட்டின ஆசாக இருந்தாலும் நாங்கள் சுற்றி தருவோம் நீங்கள் கேட்டிங்கனாலும். பெட்டி பார்த்தீங்கன்னா நாங்களே சொந்தமாக தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் வேணுங்கிறத ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம், செட்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தனி ரேட் எங்ககிட்ட இருக்குது. தனித்தனி ரேட்டுக்கு கொடுத்துட்டுருக்குறோம் நாங்கள். இது பார்த்தீங்கன்னா சல்லக்கத்தி. இது தென்னங்கொலையை அறுத்து விட்றதுக்கு இது பார்த்தீங்கன்னா சல்லக்கத்தி தான். இது வளர்த்தி பெட்டி போட்டுக்கலாம் இதுக்கு. இதில் வந்து தண்ணி துவைச்சலும் இருக்குது, ஆயில் துவைச்சலும், ஆயில் டெம்பரும் கொடுத்துடுச்சு இருக்குது. ஆயில் டெம்பர் போட்டிருக்குது.
இது பார்த்திங்கன்னா வர பொடியில் தான் வச்சு தீட்டணும். வர பொடியில் வச்சு தீட்டும் போது வாய் சூப்பராக ஏறிக்கி. இது ஏன்னு பார்த்திங்கன்னா இதுக்கு வாய் கொட்டுச்சுனாலும் சரி, வாய் சுருங்கினாலுமே இதுக்கு கேரண்டி இருக்குதுங்க. கொடுத்துட்டு நீங்கள் வேறு கத்தி மாற்றிக்கலாம். அந்த இடத்துக்கு கேரண்டி கொடுத்து நாங்கள் கொடுத்துட்டுருக்குறோம். வெங்கச்சிங்கல் பொடி இருக்குது பாருங்கள். வெங்கச்சிங்கல் பொடி வச்சு தீட்டுங்க. இப்போ பொடியை நல்லா கொட்டி அரைச்சி தீட்டுங்க. கோலமாவு பொடி இதெல்லாம் தீட்ட வேண்டாங்க. தீட்டினீங்க வாய் ஏறாது. வெங்கச்சிங்கல் பொடியில் கொட்டி தீட்டும் போது வாய் சூப்பராக இருக்கும். பதநீருக்கு நல்லா பாலாக சேர்க்கலாம் பாருங்கள். வாய் சூப்பராக பிளேடு மாதிரி ஆகுங்க. நீங்கள் பொடியை ட்ரை பண்ணுங்கள். வெங்கச்சிங்கல் பொடியை ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக வாய் ஏறிக்கி. ஏற்கனவே கத்தி பொடி அரைக்கிறது எப்படின்னு நாங்கள் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோவை போய் பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் பொடி அந்த மாதிரி அரைங்க. சூப்பராக வாய் ஏறுங்க. 100% வாய் ஏறு. இது பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் மேற்கு பதிங்கிற கிராமத்தில் தான் நாங்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 3 தலைமுறையாக நாங்கள் இதை தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரரோட தாத்தா, எங்கள் வீட்டுக்காரோட அப்பா, நாங்கள் இப்படி 3 தலைமுறையாக பாரம்பரிய முறைப்படி தென்னம் பாலையில் தான் நாங்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்குங்க. திருப்பூர் மாவட்டம் மேற்கு பதிங்கிற கிராமத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். வளர்த்தி பெட்டி, கூளைப்பெட்டி எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நாங்கள் தோட்டத்தில் போய் எடுத்துகிட்டு வந்து தென்னம் பாலையில் தான் நாங்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த பெட்டியை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு மடக்கி மண்ணை போட்டு செரும்பி ஃபுல்லாக எடுத்து காய வச்சுருக்கிறோம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆன் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்குற ஃபோன் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். கொரியரும் வாங்கிக்கலாம். நீங்கள் பர்சனல் கொரியரும் வாங்கிக்கலாம். மேட்டூர் பார்சல் சர்வீஸும் இருக்குது. எது வேணால் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் வீட்டுக்கு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.